வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் வேலேற்ற படலத்தின் இரண்டாம் பாகம். லக்ஷ்மணனின் செயலைக் கண்ட விபீஷணன் தானே அந்த வேலை ஏற்றுக்கொள்ள உடனே அவனுக்கு முன்னே வந்து நின்றான். அவர்கள் இருவரையும் விலக்கிவிட்டு அங்கதன் முன்னே செல்லத் தொடங்கினான். அவனையும் தள்ளிவிட்டு சுக்ரீவன் முன்னே சென்றான். ஹனுமன் அவர்கள் எல்லோரையும் விலக்கிக் கொண்டு முன்னே சென்று நின்றான். அதை கண்ட லக்ஷ்மணன் தனக்கு முன்னே சென்ற துணைவர்களை காற்றினும் கடிந்து விரைந்து பின்னடையச் செய்து முன்னே போய் நின்று, நில்லுங்கள், நான் இதனை விலக்குவேன் என்று கூறி தேவர்கள் கண்களில் மோதிக்கொண்டு கதற நொடி பொழுதில் முதுகு வழியாக வெளிப்பட்டு செல்லும்படியாக அந்த கொடிய மின்னுகின்ற வேலை பொன் போன்ற தனது மார்பிலே ஏற்றான். வேலை லட்சுமணன் மார்பிலே ஏற்றுக்கொண்டதைக் கண்டதும் தன் செயல் இனிது முடிந்து விட்டதாக எண்ணி போர்க்களத்தை விட்டு புறப்படத் தொடங்கினான் ராவணன். அவன் புறப்பட்டதைக் கண்ட விபீஷணன் விரைந்து அவனருகே சென்று, எங்கே நீ போக பார்க்கின்றாய் என்று கோபத்துடன் கேட்டு தேவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக தனது தண்டாயுதத்தால் அவனது தேர்க்குதிரைகளையும் சாரதியையும் அடித்துக் கொன்றான். தேரழிந்ததும் ராவணன் கணத்தில் வானில் சென்று சீற்றத்துடன் விபீஷணன் உடம்பிலே புகும்படி சீறி பாய்கின்ற 10 கணைகளை தொடுத்தான். மற்றும் அனுமன் மேல் 1000 அம்புகளை எய்தான். பின்பு போர் முடிந்தது என்று சொல்லிவிட்டு இலங்கையை நோக்கிச் சென்றான். விபீஷணன் உடனே ராவணனை தொடர்ந்து சென்று, அடைக்கலமாக வந்த என் பொருட்டு உனது வேலை ஏற்று இளைய பெருமாள் வாடி போயிருக்கின்றார். இப்படியான பின்பு வஞ்சக எண்ணத்தினால் நீ எங்கேயடா ஓடிப்போவது? உன்னோடு போரிடுவேன், போரிட்டு உன்னை கொள்வேன், பின்பு நானும் உயிர் மடிவேன் என்று கூறி வெகுண்டான். விபீஷணன் அப்படி கூறி வெகுண்ட போது ராவணன் வெற்றியோ என் வசமாகிவிட்டது. விபீஷணனாகிய பசுவை கொன்று இனி பயனில்லை என்று எண்ணி அவனை ஏறெடுத்து பார்க்காமலும் எதிர்த்து நிற்காமலும் சினத்தை விட்டவனாகி விரைந்து சென்று தனது நகரினுள்ளே புகுந்தான். ராவணன் சென்று விட்டதும் விபீஷணன் திரும்பி கதறிக்கொண்டே வந்து லக்ஷ்மணனின் பாதங்களிலே விழுந்தான். வானர வீரர்களும் வானர சேனாதிபதிகளும் துன்பத்தில் ஆழ்ந்தார்கள். லக்ஷ்மணனுடைய பாதங்களிலே விழுந்த விபீஷணன் கண்ணீர் வழியும் கண்களுடன் பெரும் துயரக் குரலில், இளைய பெருமாள் இறக்க நான் இருந்து என்ன பயன்? இக்கணத்திலேயே நானும் இறப்பேன். இனி இளைய பெருமாள் இறந்த பின்பு என்னையாலும் ஸ்ரீராம பிரான் உயிரோடு இருந்து வாழமாட்டாரே என்று கூறி எழுந்து உயிர்விடத் துணிந்தான்.
ஜாம்பவான் விபீஷணனுடைய செயலைக் கண்டான். உடனே நில் என்று கூறி விரைந்து சென்று அவனை சாவிலிருந்து தடுத்து நிறுத்திய ஜாம்பவான், நினைப்பதற்குள் உலகங்களையெல்லாம் சுற்றி வரக்கூடியவனும் நல்ல மருந்துகளை கொண்டு வந்து தருகின்றவனுமான அனுமன் இருக்கும்போது நாம் உயிர்விட எண்ணுவது அறிவாகுமோ? மேலும் இளைய பெருமாள் இன்னும் உயிருடனேயே இருக்கின்றான். ஆகையால் சிறிதும் துன்பம் கொண்டு வருந்த வேண்டாம் என்று கூறி அவனை தேற்றினான். பிறகு அனுமனின் மேல் பாய்ந்துள்ள ராவணனுடைய அம்புகளையெல்லாம் போக்கிவிட்டு அவனை பார்த்த ஜாம்பவான், இளைய பெருமாள் இப்படியான துன்பத்துடன் இருப்பதை ராமபெருமான் காண பொறுப்பாரோ? இந்த நிலையை பார்த்ததும் நீ விரைந்து சென்று மருந்து கொண்டு வராமல் இருப்பாயோ என்று கேட்டான். ஜாம்பவானுடைய எண்ணத்தை அறிந்த மாருதி அக்கணமே மருந்து கொண்டு வர புறப்பட்டான். அவ்வாறு சென்ற அனுமன் மறுக்கணத்தில் அந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்தான். அந்த மருந்தின் காற்று தம் மேல் பட்டவுடனே வானர வீரர்கள் எல்லோரும் உயிர் பெற்று எழுந்து புண்ணும் நோவும் தீர்ந்தார்கள். லக்ஷ்மணனும் உயிர் பெற்று முன் போலவே பொன்னுடல் கொண்டு எழுந்தான். அதைக் கண்ட வானவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு ஆரவாரித்தார்கள். உயிர்த்து எழுந்த லக்ஷ்மணன் மாருதியின் உதவியை எண்ணி மகிழ்ந்தான். அன்பால் அவனை கட்டிக்கொண்டான். எந்தையே, விபீஷணன் இரவாமல் இருக்கின்றான் அன்றோ என்று மாருதியை கேட்டான். விபீஷணன் உடனே லக்ஷ்மணன் முன்னே வந்து நின்றான். அவனைக் கண்ட லக்ஷ்மணன் தன் மனதில் இருந்த துயரமும் அச்சமும் நீங்கினான். ஆனந்த கண்ணீர் பெருக்கி, இனி பிராட்டியார் சிறை மீள்வார், ராவணனும் இறப்பான் என்று கூறினான். கடைசியாக எல்லோரும் அறம் வெல்லும், பாவம் தோற்கும் என்று கூறி மகிழ்ச்சியுடன் ராமபிரானை காணச் சென்றார்கள். அவர்களுக்கு முன்னே வானர சேனாதிபதிகள் விரைந்து சென்று ராமபிரானின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி எழுந்தார்கள். அவர்களை பார்த்து நடந்தது என்ன என்று கேட்டார் ராமர். ஜாம்பவான் உடனே ராமருக்கு நடந்ததையெல்லாம் தெளிவாக எடுத்துரைத்தான். அதை கேட்ட அனுமனை அன்புடன் பார்த்து கட்டி அணைத்துக் கொண்டார் ராமர். செல்வனே, பெருமை பெற்றவனே, உன்னை பெற்றுள்ளேன். இனி நான் பெறாதவை என்ன இருக்கின்றது? மேன்மேலும் இடையூறு இல்லாத நீண்ட ஆயுளை பெறுவாயாக என்று வாழ்த்தினார். அப்போது லக்ஷ்மணன் அவர் முன்னே சென்று பேரானந்தத்துடன் தொழுது நின்றான். தம்மை தொழுத தம்பியை பெரும் பாசமும் அன்பும் நெஞ்சில் குமிழிட அணைத்துக் கொண்டு ராமர், ஐயனே, தஞ்சம் புகுந்தவருக்காக உயிரையே கொடுத்தாய். அதனால் நாம் ரவிக்குலத்துக்கு ஏற்ற வன்மை குணம் உடையவரானோம். நீ அப்போது செய்த செயல் அல்லாது வேறு செயல் செய்வதற்கும் உண்டோ? தன்னை வந்து தஞ்சம் புகுந்த ஒரு புறாவின் பொருட்டு தனது உடற்சதையை அறிந்து கொடுத்த தெய்வீக தர்மசீலனான சிபி சக்கரவர்த்தியும் உனக்கு ஈடாக மாட்டார். அவனே அப்படியென்றால் உனக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் உண்டோ? பின்னும் உன் செயலுக்கு ஒப்பாக வேறு செயலை சொல்வது எதற்காக? பேரருளாளர்கள் தம்மை சார்ந்தவர்களுக்கு துன்பம் ஏற்படுவதை காண்பார்களானால் கறவையும் கன்றும் போன்றவர்கள் ஆவார்கள் என்று போற்றி புகழ்ந்தார்.
ஸ்ரீ ராமபிரான் பின்பு தமது போர்க்கோலத்தை களையத் தொடங்கி கவசத்தையும் அம்பரா துணியையும் கழற்றி வைத்தார். வில்லை பக்கத்தில் நின்ற அனுமனிடம் கொடுத்தார். மேகம் நிறைந்த குன்றம் ஒன்றுக்குச் சென்று தங்கி தமது உடல் தளர்ச்சி தீர இளைப்பாறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.